வணக்கம் இது தமிழ் வெண்ணின் பிரதான செய்திகள் செய்திகளுடன் நான் லக்ஷனாயாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள் இலங்கைக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டொலரை வழங்கியது சீனா உயிர் சேதங்களை மறைக்கின்றதா அனுர அரசு சபையில் சாணக்கியின் கடும் வாக்குவாதம் அவசரமாக கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்த ரணில் அனாவசியமாக பொருட்களை சேகரிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல் அதிக விலைக்கு காய்கறிகளை விற்ற வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வீடுகளுக்கு செல்ல வேண்டாம் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை ட்ரோன்களை பறக்கவிட வேண்டாம் மக்களுக்கு கடும் எச்சரிக்கை ரம்படையில் சிக்கி தவித்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை மீட்ட விமானப்படை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு பே ஊடாக நன்கொடை மன்னிப்பு கேட்ட இஸ்ரேல் பிரதமர் ஊழல் வழக்கில் இருந்து விடுவிக்குமாறு கோரிக்கை தொடர்ந்து புயல் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்காக ஒரு லட்சம் அமெரிக்க டாலரை சீனா வழங்கியுள்ளது இந்த நிதியை சீனா செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திற்கு அவசர நிவாரண உதவியாக வழங்கியுள்ளதாக இலங்கைக்கான சீன தூதரகம் தமது எக்ஸ் கணக்கில் தெரிவித்துள்ளது புயலால் பாதிக்கப்பட்டு இந்த நெருக்கடியான சூழலை எதிர்கொண்டு வரும் இலங்கை மக்களுடன் சீன மக்களும் பங்கெடுத்துக் கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது அனைத்து தரப்பினரின் ஆதரவுடன் இலங்கை மக்கள் நிச்சயமாக இந்த அனர்த்தத்தில் இருந்து விரைவில் மீழ்வார்கள் நம்பிக்கை கொள்வதாகவும் இலங்கைக்கான சீன தூதரகம் குறிப்பிட்டுள்ளது இதேவேளை இலங்கைக்கான சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாட்டு சீனர்கள் சங்கம் ஆகியவை நன்கொடை முயற்சிகளை ஆரம்பித்துள்ளன இதுவரை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்காக மொத்தமாக பத்து மில்லியன் ரூபாவை சேகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் இதுவரை உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை தொடர்பான தகவல்களை வெளியிட அரசாங்கம் தயக்கம் காட்டுகின்றது என்று மட்டக்கிழப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார் அனைத்து எதிர்க்கட்சியினரும் எடுத்துள்ள தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழரசு கட்சியினரும் சபையில் இருந்து வெளியேற தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார் நாடாளுமன்ற அமர் தெரிவித்தார் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல நாடுபூராகவும் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் இதுவரை கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை விபரம் நேற்று மாலை ஆறு மணிக்கு பின்னர் தரப்படவில்லை அரசாங்கம் தகவல்களை வெளியிட தயக்கம் காட்டுகின்றது இவ்வாறானதொரு நிலையில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நாம் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலிருந்து எங்களுடைய மாவட்டங்களில் உள்ள மக்களின் குறைபாடுகள் மற்றும் நிவாரணப் பணிகளை எவ்வாறு செய்யலாம் என்ற விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் காரணம் நாங்கள் மாத்திரமல்ல பெரும் சிரமத்துக்கு மத்திய பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு வந்துள்ளோம் மக்கள் நலன் தொடர்பில் பல விடயங்களை சிந்தித்து செயல்படுத்த வேண்டியுள்ளது அதற்காக சில மணி நேரம் கேட்டும் சபாநாயகராகி நீங்கள் அதற்கான வாய்ப்பு தரவில்லை எனவும் தெரிவித்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக கட்சி தலைவர்கள் கூட்டத்தை அழைத்துள்ளார் நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையால் இலங்கை எதிர்கொள்ளும் மிகவும் கடினமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடரும் எல்லார் கலந்துரையான இவ்வாறு கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் கடுமையான இயற்கை பேரிடரை வெற்றிகரமாக சமாளித்ததில் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜ்ர அபேவர்தன தெரிவித்தார் இரண்டாயிரத்தி மூன்றாம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ளத்திற்கு பிந்தைய காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து கட்சித் தலைவர்களுக்கு ரணல் விக்ரமசிங்க விளக்குவார் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வஜ்ர அபேவர்தன கூறினார் இந்த கடுமையான பேரழிவுக்கு பின்னர் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்று கூடுவது இதுவே முதல் முறை எனவும் வஜ்ர அபேவர்தன கூறினார் இதேவேளை தற்போது நிலை வரக்கூடிய குறித்த அசாதாரண சூழலில் மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் ஏற்கனவே அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த சூழ்நிலை காரணமாக மக்கள் அதிக அளவில் பொருட்களை சேகரிக்கும் நிலையில் தேவையற்ற வகையில் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது தேவையற்ற முறையில் பொருட்களை பதுக்கி வைப்பதை தவிர்த்து தமக்கு தேவையான அளவுக்கு மாத்திரம் பொருட்களை கொள்வனவு செய்யுமாறு அந்த அதிகார சபை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது அத்துடன் சரியான நடைமுறையின் கீழ் மக்களுக்கு தேவையான பொருட்களின் அளவை மட்டும் வழங்குமாறு சிறப்பு அங்காடிகள் மற்றும் வர்த்தகர்களிடம் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை கோரிக்கை விடுத்துள்ளது இந்த சந்தர்ப்பத்தில் தற்போதுள்ள விலைகள் மற்றும் நியாயமான விலைகளின் கீழ் மட்டுமே பொருட்களை விற்பனை செய்து அரசாங்கத்திற்கும் நாட்டிற்கும் ஆதரவு வழங்குமாறு வர்த்தக சமூகத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது அவ்வாறு செயற்படாத வர்த்தகர்களை கண்டறிய நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி மேற்கொள்ளப்படும் ஏதேனும் இருந்தால் அதிகார சபை நேரடியாக தகவல் அலவல்கள்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது மேலும் உதவிகள் சேகரிப்பதற்காக வீடுகளுக்கு வரும் பொறுப்பற்ற நபர்கள் குறித்தும் விழிப்புடன் இருக்குமாறும் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது விலைகளை காட்சிப்படுத்தாமல் அதிக விலைக்கு ஒரு தொகை காய்கறிகளை விற்பனை செய்த வியாபாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் ிய வீதியில் தெளிய கொள்ள பகுதியில் உள்ள இரண்டு காய்கறி கடைகள் இன்று குருநாகல் மாவட்ட அதிகாரிகளால் சுற்றி வளிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது இந்த நிலையில் நாடலாவிய ரீதியில் இதுபோல அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படும் கடைகள் சுற்றி வளைக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாவட்ட அலுவலக அதிகாரிகள் ஆய்வு செய்து முடிவுகளை வழங்கும் வரை மக்கள் என்று அந்த நிறுவனத்தின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக தெரிவித்து தமது முடிவை வழங்கும் வரை வீடுகளுக்கு செல்ல முடியும் என்பதை உறுதிப்படுத்தும் வரை மிகவும் பாதுகாப்பற்ற இடங்களில் உள்ள மக்கள் அந்த இடங்களுக்கு திரும்ப வேண்டாம் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார் அதன்படி பாதுகாப்பற்ற நிலைகளில் இருந்த மக்கள் தொடர்ந்தும் முகாம்களிலேயே தங்கியிருக்குமாறு வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார் ஏழு மாவட்டங்களில் உள்ள எழுபது பிரதேச செயலக பிரிவுகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கை அறிவுறுத்தல்களும் வெளியேறுவதற்கான சிவப்பு அறிவுறுத்தல்களும் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார் அத்துடன் அதிக மழை பெய்த அனைத்து பகுதிகளிலும் நிலம் நீரால் நிரம்பியுள்ளதால் அடுத்த சில நாட்களிலும் கூட மண் சரிவு பாறைகள் உருண்டு விழுதல் அல்லது மண்மேடுகள் இடிந்து விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வசந்த சேனாதீரர் சுட்டிக்காட்டினார் நிலத்திலிருந்து வினோத சத்தங்கள் அல்லது நீர் நீர்மோற்றுக்கள் தோன்றுதல் மற்றும் மறைதல் போன்ற அறிகுறிகளை கண்டால் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேறுமாறும் அவர் மேலும் தெரிவித்தார் இதேவேளை கொழும்பு பதுளை கண்டி கேகாலை குருநாகல் மாத்தளை மற்றும் நொரலியா ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ட்ரோன்களை பறக்க விடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது குறித்த விடயத்தை இலங்கை விமானப்படை அறிவுறுத்தியுள்ளது உரிய அனுமதிகளின்றி பறக்கவிடப்படும் ட்ரோன்கள் அத்தியாவசியமான மீட்புப் பணிகளுக்கான விமானப் பயணங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் விமானப்படை எச்சரித்துள்ளது அத்துடன் அனைத்து ட்ரோன் புறப்பாடுகள் மற்றும் தர இறக்கங்கள் பற்றிய தகவல்களை ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் அல்லது ஒன்று ஒன்று ஐந்து அவசர இலக்கத்தின் மூலம் முன்கூட்டியே அறிவிக்குமாறும் இலங்கை விமானப்படை கேட்டுக் கொண்டுள்ளது இதேவேளை பேரிடர் நிவாரணப் பணியில் ஈடுபட்டிருந்த போது விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் தொடர்பாக உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன இதன்படி குறித்த விசாரணைகளுக்காக இலங்கை விமானப்படை உள்ளக விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது அதிதீவிர வானிலை காரணமாக நுவேலியாவின் ரம்பட பகுதியில் சிக்கி தவித்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குழுவை விமானப்படை மீட்டுள்ளது இவ்வாறு மீட்கப்பட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குழுவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்து ஒரு சுற்றுலா பயணிகள் அடங்குவதாக சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது அதன்படி இந்த குழுவில் பதினோரு இந்திய சுற்றுலா பயணிகள் நான்கு தென்னாப்பிரிக்க சுற்றுலா பயணிகள் இரண்டு ஜெர்மன் சுற்றுலா பயணிகள் இரண்டு பிரித்தானியா மற்றும் ஸ்லோவாக்கியா சுற்றுலா பயணிகள் அடங்குவர் இந்த சுற்றுலா பயணிகள் குழு நேற்று மதியம் உலங்கு வானூர்தி மூலம் கொழும்புக்கு பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டனர் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதை நோக்கமாக கொண்டு நன்கொடைகளை செலுத்தக்கூடிய ஒரு வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது நிதியமைச்சினால் அனர்த்த நிவாரண நிதியத்திற்கு நன்கொடைகளை வழங்குவதற்கு இலகுவானதும் வெளிப்படைத்தன்மை கொண்டதுமான இந்த முறைமை தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அரச கொடுப்பனவுக்கான பிரதானமாக விளங்கும் ஜியோவிபே ஊடாக எவர் வேண்டுமானாலும் உடனடியாக நன்கொடைகளை செலுத்த முடியும் இதில் நன்கொடை பணம் உடனடியாக நிதிக்கு வர வைக்கப்படுவதுடன் இலகுவாக நன்கொடை வழங்கக்கூடியதாகவும் அத்துடன் அந்த செயல்முறை முழுமையாக வெளிப்படை தன்மையுடன் காணப்படுவதும் இதன் சிறப்பம்சமாகும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது ஜியோவிபே யுடன் இணைக்கப்பட்டுள்ள இலங்கையில் உள்ள வர்த்தக வங்கிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட பலவற்றின் மூலம் இந்த அடர்த்தனிவார நிதியுதவி நடந்து வரும் ஊழல் வழக்குகளில் விடுவிக்குமாறு அந்நாட்டு ஜனாதிபதி மன்னிப்பு கோரியுள்ளார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு லஞ்சம் மோசடி மற்றும் நம்பிக்கை துரோகம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் தனித்தனி வழக்குகளை சந்தித்து வருகிறார் இஸ்ரேல் வரலாற்றில் பதவியில் இருக்கும் போது வழக்கு விசாரணையை எதிர்கொள்ளும் ஒரே பிரதமர் நெட்டன் யாகு ஆவார் அவர் இன்னும் எந்த வழக்கிலும் குற்றவாளி என நிரூபிக்கப்படவில்லை மேலும் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை அவர் மறுத்துள்ளார் இந்த வழக்குகள் நாட்டை பிளவுபடுத்துவதாகவும் விசாரணையை உடனடியாக முடிப்பது தேசிய நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க உதவும் என்றும் நெட்டன்யாகு கூறியிருந்தார் வாரத்துக்கு மூன்று முறை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டியிருப்பதால் தன் பணிகள் பாதிக்கப்படுவதாகவும் கூறியிருந்தார் இதன் காரணமாக தனக்கு எதிராக நடந்து வரும் ஊழல் வழக்குகளில் இருந்து தன்னை விடுவிக்குமாறு கேட்டு அந்த நாட்டு ஜனாதிபதி அலுவலகத்தில் பொது மன்னிப்பு கோரிக்கை பிரதமர் அலுவலகம் சார்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது இதுகுறித்து சட்ட மற்றும் நீதித்துறை கருத்துக்களை பெற்ற பின் பொறுப்புடனும் நேர்மையுடனும் இக்கோரிக்கையை பரிசீலிப்பதாக ஜனாதிபதி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கைக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டொலரை வழங்கியது சீனா உயிர் சேதங்களை மறைக்கின்றதா அனுர அரசு சபையில் சாணக்கியின் கடும் வாக்குவாதம் அவசரமாக கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்த ரணில் அனாவசியமாக பொருட்களை சேகரிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல் அதிக விலைக்கு காய்கறிகளை விற்ற வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வீடுகளுக்கு செல்ல வேண்டாம் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை ட்ரோன்களை பறக்க விட வேண்டாம் மக்களுக்கு கடும் எச்சரிக்கை ரம்பொடையில்